அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொளியில் டிசம்பர் மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் நம்ம யுஜிசி நெட் நடத்தக்கூடிய தேர்வு நம்ம எழுதி முடிச்சிருந்தோம். அந்த தேர்வுக்கான டென்டேட்டிவான ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ சமீபத்தில் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஃபைனல் ஆன்சர் கீயோட சேர்ந்து ரிசல்ட்டையும் இப் சற்று சற்று முன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம இப்போ எப்படி பார்க்கலாம் அப்படின்றதான் இந்த காணொலி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவை பார்க்கலாம். யுஜிசி நெட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னு நம்ம கூகுளில் சர்ச் பண்ணோம் அப்படின்னு முதல்ல யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் வரும். இது நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அப்படி வரும்போது அவங்க கொடுத்த ஒரு ஒரு சர்க்குலர்னு சொல்லக்கூடிய டெக்ரலேஷன் அப்படின்ற ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கூடவே நம்ம இங்கே result for U G C NET December ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னு கொடுத்தோம்னாவே ரிசல்ட்டை நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் இப்போதைக்கு வந்து சர்வர் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். ஏன்னா எல்லோரும் இந்த டைமில் ஓப்பன் பண்ணும்போது அது கிடைக்காது. ஆனால் இருந்தாலும் அந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன வந்திருக்கு, யார் யாரெல்லாம் எழுதுனாங்க, ஏ எத்தனை பேர் அது தகுதியான ஆட்களாக இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அப்போ பாருங்கள், இதில் வந்து கிட்டத்தட்ட வந்து எப்போ நடத்துனாங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்று டிசம்பரில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாந்தேதி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நடத்தியிருக்காங்க. மூணாந்தேதி நடத்தியிருக்காங்க, அஞ்சாந்தேதி, ஆறாந்தேதி, ஏழாந்தேதி. அப்போ முப்பத்தி ஒன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஏழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்போ வரைக்கும் நடத்தி முடிச்சிருக்காங்க. அப்போ பார்த்தோம்னா ஒன்று இரண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு நாளில் நடத்தி முடித்தாங்க. இந்த மோட் வந்து என்னென்னா சிபிடின்னு சொல்லக்கூடிய சிஸ்டம் பேஸில் தான் அந்த எக்ஸாம் நடத்துனாங்க. எக்ஸாம் சென்டர் எத்தனை அப்படின்னா அறுநூற்றி அறுபத்தி மூணு சென்டரில் இந்த எக்ஸாம் நடந்திருக்கு. சிட்டி அப்படின்னு பார்க்குறப்போ நம்ம செலக்ட் பண்ண சிட்டி அப்படின்னு பார்க்குறப்போ இரநூத்தி எண்பத்தி மூணு சிட்டியில் வந்து நடந்திருக்கு. இப்போ அந்த ரிசல்ட்டோட கேண்டிடேட் வந்து இதில் எத்தனை பேர் அந்த எக்ஸாமினேஷன் வந்து அட்டன் பண்ணாங்க அப்படின்னு பார்க்குறப்போ மொத்தமான கேண்டிடேட் ரிஜிஸ்டர் பண்ணவங்க வந்து ஒம்பது லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி எழுநூற்றி ரெண்டு பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அதில் ஃபீமேல் அப்படின்னு பார்க்குறப்போ அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தி நானூறு பேர் வந்து ஃபீமேல் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆண்கள் அப்படின்னு பார்க்குறப்போ நாலு லட்சத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, மூன்றாம் பாலினம் அப்படின்னு பார்க்குறப்போ ஐம்பத்தி ஏழு பேர் வந்து இந்த தேர்வுக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. அப்போ நம்ம பார்த்தோம் நம்பர் ஆஃப் கேண்டிடேட் ரிஜிஸ்டர் பார்த்தோம். இந்த கேண்டிடேட் வந்து எத்தனை பேர் வந்து அந்த எக்ஸாமுக்கு வந்தாங்க அப்படின்னு பார்க்குறப்போ ஏழு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி பதினாலு பேர் வந்திருக்காங்க. இதில் குவாலிஃபைடாக ஜேஆர்எஃப்பும் அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராகவும் குவாலிஃபைடான நம்பர் எத்தனை பேர் நபர் வந்து குவாலிஃபைடு ஆகியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறப்போ ஐயாயிரத்தி நூற்றி எட்டு பேர் வந்து ஜேஆர்எஃப்பும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராகவும் செலக்ட் ஆகியிருக்காங்க, குவாலிஃபைடு ஆகியிருக்காங்க. அதே மாதிரி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அண்டு பிஹெச்டி இதுக்கு வந்து எலிஜிபிளான ஆட்கள் எத்தனை பேர்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு பேர் இதுக்கு வந்து தகுதியாயிருக்காங்க. பிஹெச்டி ஒன்லி அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி ஐம்பத்தி எட்டு பேர் வந்து பிஹெச்டிக்கு தகுதியான நபராக இருந்திருக்காங்க. நம்ம ரிசல்ட்டை அப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம்னா ரிசல்ட்டையும் பார்த்துடலாம். இப்போ எவ்வளோ பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க, எத்தனை பேரெல்லாம் பாஸ் பண்ணாங்க, எத்தனை பேரெல்லாம் அந்த எக்ஸாமுக்கு NET plus assistant professor plus J R F plus P H D only அப்படின்றத நம்மளால் ஒரு அந்த இவங்க ரிலீஸ் பண்ண அந்த நோட்டிஃபிகேஷன் மூலிமா தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. இந்த தேர்வில் வெற்றி அடைஞ்சிருந்தாலும் சரி, தோல்வி அடைஞ்சிருந்தாலும் சரி, அடுத்த ஒரு முயற்சிக்கான ஒரு வழிகாட்டலாக இந்த தேர்வை நம்ம எடுத்துக்கிட்டு நகரணும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நான் வந்து நிறைவு செய்கிறேன். நன்றி.